மேரிக்கிறேன், டிவிஎஸ் ஃபிஃப்டி மேரிக்கிறேன், தாங்குமான்னு கேட்குறேன்.
ஏமா நூல் எவ்வளோ இருக்குது, ஊசி எவ்வளோ இருக்குது?
டேய் ஊசி எவ்வளோ இருக்கும், நூல் சின்னதாக இருக்கும்.
சின்னதாக இருக்கும். அந்த ஊசி குத்துனா தான் நூலே வெளியே வரும்.
டேய் டூம் தலையா, அவன் தலை பாரு தோசைக்கல் மாதிரியே இருக்குது.
ஆ ஏமா இது அறிவுள்ள தலைமா?
ஆ எங்களுக்கெல்லாம் அப்புறம் உனக்கு அருள் வச்சுக்கிறேன், எங்களுக்குன்னா வச்சுக்கிறேன்.
அறிவில்லாத தலை. ஆ
மரியாதை கெட்டு விட. ஆமா உனக்கு.
ஏமா ஏமா சொல்லுமா, எப்படிம்மா வர?
ம் அண்ணா அப்படிதானே மேற்கொண்டு எப்படி வரண்ணா? அண்ணா அண்ணா நாடை நாடந்தி பின்னல் குலங்கி
அம்மா பெருமைச்சிருக்கிற அறிவுக்குதா உனக்கு? அறிவுக்குதா உனக்கு?
என்ன உள்ள கை விடுறியா?
பெருமைச்சிருக்கிற அறிவுக்குதா உனக்கு? ஒரு பொம்பளை படம் தூக்கி பார்க்கலாமா நீ?
உள்ள கை விட்டு நோண்டாரு.
வந்தே சுபாதிரி மாது
மாறுதுடா மாது.
மாதுமா. ஆ
அடிக்க கூடாதுன்னு பார்த்தேன்.
சரியான அடி.
ஏமா
இல்ல உன்னை அடிச்சான நீ பெரிய டாடா நீயா?
கேட்டு
என்னை தொட்ட நீ கெட்ட
நான் கேட்டையா
நேத்துக்கா
எதுக்குமே.
தோட்டத்தை தலையா இருக்கு.
டேய் தொட்டலையா? டேய் எங்கடா அவன்?
அம்மா வராரு வராரு, எங்க அண்ணன் வராரு.
கூப்பிடு கூப்பிடு.
வராரு வா வாத்தார கொஞ்சம் வாத்தார
டேய்
ஓத்ரூம்ல இருந்தாருமா. அம்மா அண்ணன் ஓத்ரூம்ல இருந்தாரு.
இல்ல
அடி கண்ணே பூங்காவானோ
ஆமாதானே.
உனக்கு எனக்கும் பொருத்தந்தா கொப்பம் பார்த்தவர் தந்தா. உனக்கு எனக்கும் பொருத்தந்தா கொப்பம் பார்த்தவர் தந்தா. அடி கண்ணே பரதத்தவா தலை காஞ்சிடுச்சே.
வாசிங்க.
கண்ணே அவன் பாண்டுகிறான், இவன் வச்சிருக்கிறான்மா. அடிக்கண்ணே
நீ ஒரு டோமர். மேல முட்டிக்கிட்டு மேல மேல முட்டிக்கினு மேல முட்டிக்கினு
உன்னை போய் முட்ட முடியுமா? அம்மா
ஆ?
அம்மா உன்னை போய் முட்ட முடியுமா?
என்ன கைது பண்ணிக்கிறப்பா?
புரியுதுமா புரியுதுமா. ஏம்மா இதே அப்பப்போ மாட்டிக்கியம்மா.
என்ன மாட்டிக்குது?
ஆமா, கடபாரா வச்சுக்கிறேன்.
வாழ்றா சாமா இவரா.
வாழ்ற சாமி.
அப்படி இருந்தாலும் அன்னை நட நடந்து என் பின்னால் ஜட குலுங்க எப்படி வர?
அம்மா நீ வந்தா அப்படியே பூமியா அதிர்த்தியம்மா, பூமியா அதிர்த்தியம்மா.
நான் நடந்தா எப்படி இருக்கும்? எப்படிடா இருக்கும்?
ஐநூறு ரூபாய் தான். யார் வேணா கேட்கலாம்.
ஐநூறு எவ்வளவு?
ட்ரெயின்ல போய் தட்டி போற மாதிரியே கேளுமா.
அப்ப நான் பார்த்தா ஏய் பேட்டாமா டிஏ மாதிரி
அந்த சொட்டத்தில் நெருங்கி
சொட்டத்தாலுமே கேட்க மாட்டேன்ப்பா. அப்ப என்ன பார்த்து அப்படியே இருக்கிறேன் நானு.
நான் எங்கம்மா சொன்னேன்?
சரி அப்படியே இருக்கிறேன் நானு.
நான் எங்கம்மா சொன்னேன்?
அப்படியே இருக்கிறேன். சரவணா,
இது பாரு அம்மா, என்ன நீ எப்படி வேணா வச்சுக்கம்மா, சத்தியமா சொல்றேன்.
ஆ.
உன் அம்மால இது
யார் உங்க அம்மால?
யார யார பார்த்தா
வாயம்மா, இது பாரு.
யார் உங்க அம்மால? இல்ல, யார் உங்க அம்மாலன்ற?
அம்மா அது கசையம்மா, அது கசையம்மா.
யார் யார் யார்? படிச்சிடும் பாரு உன்னை.
ஏம்மா நீ எப்படி வேணா வச்சுக்கம்மா, நீ எவ்வளோனா வச்சுக்கோ,
ஆ. ஆ.
அடிக்கிட்டாடா டோமரு.
என்னை நிக்க வச்சு வச்சுக்கோ, உட்கார வச்சு வச்சுக்கோ, படுக்க வச்சு வச்சுக்கோ, நீ எப்படி வேணா வச்சுக்கோ.
ஆ.
உன் மாலை நான் ஆட்சின்னு வச்சுக்கோ, முக்கி மூணே அடிதான்.
ஆ. ஆ.
விநாயகனே வினை தீர்ப்பவனே.
அந்த விநாயகர் புள்ளையார் சொல்லு.
அது ஆம்பளைக்கு சொன்னா பரவாயில்ல, நீ சொன்ன எப்படி அது?
ஆமா ஆமா,
டீ குடிப்பா,
உனக்கு தான் நேத்து ஆபரேஷன் பண்ணிட்டாங்க, உன்னு நேத்துக்கு அது.
தண்ணி குடிப்பா, டீ தாப்பா.
அதான்
சரவணா!
இல்லைன்னா கூட ஆள வச்சுக்க வேண்டிய.
குத்த மாதிரி குத்தா போ.
நான் சோதி மாவி வாதானா ஆதில போலே.
இல்ல தெளிவாங்க.
ஆஞ்சநேயர்
இந்த மாதிரி பாவாடை மாத்தி பண்ண கலையில
சோதி மாவி வாதானா ஆதில சுமி போலே. ஆதில சுமி போலே. ஆதில சுமி போலே.
ஐயா
கும்பதரையும் மாதி சமய நாடி வாரிய கும்பதரையும் மாதி.
வேண்டாம். ஏ கல் அடிக்க கூடாது.
சரவணா,
எங்க எப்படி எந்த இடத்துல?
டேய் தென்னரஸ்,
அந்த சாட்டை எடு.
அவன் ஏதோ கேட்ட பரவா கேள் போய் போ நீங்களா.
கெட்ட வார்த்தை சொல்லலாமா?
சார்ஜரே இல்லையாடா இதுல?
சொல்றாலே கேக்குற நாடகம் போல உங்களுக்கு.
பூமரா ஓடுறா.
ஏம்பா கிட்ட சொல்லலாம்.
ஆ
ஐயாயிரம் ஐயாயிரம்.
ஆமா.
நான் தான் உன் தலையெழுத்து ஆடத்துக்கு போறேன்.
ஆ ஆ ஆ ஆ வாழாடானே கேக்குறானா?
என் தம்பி அடம் பிடிக்கிறான். நான் அடம் பார்க்க போறேன்.
ஆவா
கல்லாடி கூடாது. நான் ஆட்டம் பார்க்க போறேன்.
பூ விழுந்தா பூமரு, தலையில
ஆட்டோ
சைலண்ட் சைலண்ட்.
விழுந்தா
விட்டுலாமா?
பார்க்க போறேன்.
ஆஹா, உன் தம்பியா?
இரு பேசியா
என் தம்பி
பேசு.
யார் உன் தம்பி? எங்கரா?
எனக்கே
இதோ நிக்கிறான் பாரு,
இல்ல.
அடிக்காதம்மா, அடிக்காதம்மா.
ஏய், கை தூக்கு,
அதான் நிக்கிறான் பாரு,
கை தூக்கு. சோம்பு போடுறதுக்கு சொன்னிப்பா.
இல்லம்மா தம்பி ஆயிரம்
என்ன என்ன எங்க எங்க ஆயிரா?
இதோ நிக்கிறான் பாரு.
சொல்லிட்டு
அடிச்சேன்னா உன்னை அடிச்சேன்னா வா. ஏய், உன் தம்பி ஆயிட்டாரு ரிட்டையர்.
வாங்கடான்னு
ஏன் அடிச்சேன்னா வாதிரா உள்ள. இப்ப யாரு இவன்? காவல்காரன். என்ன கை வைக்கிற? ஏய், என்ன என்ன அடிச்சேன்னா என்ன என்ன அடிக்கிறா?
என்ன யார் தெரியுமா?
நான்
என்ன
சேது பசான்னு
கமான்
என்னடா?
தூங்குறாங்க போடா.
கமான்,
ஏந்து போ.
அடிச்சன
ஏய் come on, cinema
ஏய்,
துருப்பு ஏத்துற.
வா வா. இது பாரு எமாடியா, இது பாரு என் பங்காளி ஒருத்தங்க அவன் தொட்டு பாரு.
cinema chance, cinema chance.
ஏய்,
அப்போ ஒருத்தன கேட்டுங்க.
நேத்து சீட்டு ரெண்டு லட்சம் எடுத்து என்ன பண்ண?
என் ரஜினி மேல கை வச்சா அவ்வளோதான்.
ஏமா இது ஏமா ரஜினி அம்மா, ரஜினி மேல கை வச்சு
நான் இல்ல, அவன் தான் பூமர் தலை.
என் பங்காளி பாரு, தொட்டு பார். என்ன பார் என்ன
அப்படிதானே சரவணா?
நான் இல்ல, நான் இல்ல, நான் இல்ல.
நான் சோதி மதி வதனா ஆதி லட்சுமி போல,
கட் பண்ணிட்டு
சோதி மதி வதனா ஆதி லட்சுமி போலே, ஆதி லட்சுமி போலே.
நான்
அதே சுபதரையோ மாறி சபையே நாடி வாரே சுபதரையோ மாறி.
அப்படியே பண்ணி வர என் பொண்டாட்டிய சொல்லு பேசி கேக்குற நீ
அத நிக்கிறான் பாரு.
யாரு பொண்டாட்டி?
உன்னை அங்கடி சொன்ன ஆடிங்க.
யாரு வாடி போடுங்க? யாரு வாடி போடுங்க?
அடுத்து சாட்டை அடி அந்த பூமர் தலையா.
ஏய் ஏய் யாரா கமுத்தா வேண்டாம். ஏய் வந்து தொலையாண்டா.
நானும் டா பண்ணது குத்தனாச்சுக்கான் தோமரு.
நீ நான் உள்ள உட்காந்துக்கிற. இப்படி போ, இப்படி போ.
ஏதாவது முக்கியமான கட்டம்
வந்துகிட்டு யாரு என்னன்னு தெரியாது. அவ்வளவு சலுகை கண்ணு மூடுறீங்க.
ஒரு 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 மணி நேரம்.
ஏய், எவனா கண்ணு மூடுனீங்க அவன் கண்ணு
என்னடியா? ஏய் அடி உங்க அம்மா பாடி அப்படியே வரேன்.
ஏய் ஏய்
யாரு உங்க அம்மா?
நம்ம நம்ம Pillanji Guys, Pillanji Guys.
யாரு உங்க அம்மா? ரெண்டு பேர் அம்மா யாருடா? யாரு யாரு உங்க அம்மா?
அது நான் தானே பேரு.
யாரு உங்க அம்மா? யாரு உங்க அம்மா?
போய் குமாரிட்டு போய் கேளு.
யாரு? சி, சி, போ.
ஏய் அம்மாவுக்கு
அவன் அடிச்சது சாப்பிட சட்டை.
நீனா? ஏய்,
ஏய் ஓமாரே
அவனே என்ன ஏத்தி கூப்பிட்டான்.
டாபரு
நீனா வந்தியே?
அவனே என்ன புடிய புடிய
ஏய் ராமா, வந்தியே?
நான் கட்டனா
எங்க ஒரு அடி தொட்டு பாரு.
நான் நான் சொல்றேன்.
கடிச்சு
நாளைக்கு ஏய் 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 மேல ஏய்
இது பாரு,
அவன் அடி
அடி மாடு போ போ.
இது அம்மா.
போட்டு பேட்டை மேல சுரின்னு அடி.
ஏய் போனது உள்ளடா.
டேய் டோமாரே
ஏய் அப்படி என்ன இப்படி வாடா.
நம்ம எதுவும் தெரியாது.
உனக்கு அடி போட்டுருவாங்க நீ ஏந்தனா
நம்ம ரெக்கார்டு பண்றோமோ?
ஏன் வாத்தியாரா, இதுக்கு வாயே எப்படி நீளமாக்குது?
ஏன்னா கன்ஃபார்ம் முடியாது.
டேப்ப தளர்ந்து போடுவேன்.
இல்லம்மா, வாயே இவ்வளவு பேசிக்குது, உன்னுடைய கூ கூந்தல் எவ்வளவு பேசியிருக்குன்னு கேக்குறேன்.
ஏன் வேண்டாவா?
ஐயோ
அத பத்தி யார் பேசணும்?
டேய்,
அத பத்தி யார் பேசணும்? கூந்தலை பத்தி.
அவ மூஞ்சி பாரா டேய், உன் உடம்பு பார்த்தாவே கால் பார்த்தாவே யானை தும்பிக்கு மாதிரியே இருக்கிறடா.
அது இல்லை ஆண்டி, அவன் ஜிகின போடுறான் பாரு, அப்படியே நாமத்தை போடுறான் பாரு.
நான் ஆன்ட்டியா உனக்கு?
ஐயோ ஐயோ.
எவ்வளவு சின்ன பெண்ணா இருக்க, என்ன போய் ஆன்ட்டி?